கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் பார்க்கும்போது கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீ கைவிடுவதில்லை. நம்ம வேதத்துல பார்த்தீங்கன்னா கர்த்தரை உண்மையா தேடின யாரையுமே கர்த்தர் கைவிடலை. தாவீதா இருக்கட்டும், எசேக்கியா, எல்லாரும் பார்த்துக்கலாம். யாரெல்லாம் உண்மையா கர்த்தர் தேடினாங்களோ கர்த்தர் கைவிடலை. அதனால ஆதலால் அதனால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். அது அது அதனால கர்த்தருடைய நாமத்தை அறிஞ்சவங்க அவங்களுக்கு தெரியும், ஓ இப்படிலாம் வந்து இவங்களெல்லாம் கர்த்தர் கைவிடல, அவங்க அவங்க வந்து கர்த்தரை தேடுறாங்க, அவங்க கைவிடலை, நம்மளும் தேடுவோன்னு அவங்க மேல நம்பிக்கை வைக்கிறாங்க. ஒரு விஷயம், கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்கள் நீ கைவிடுவதில்லை, ஆதலால் உம்மை நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். இந்த வேளையில நம்ம கர்த்தரை தேடுறோமா? கர்த்தரைனா உண்மையா இது தேடுறோமா? தே தே தேடுனா கண்டிப்பா கர்த்தர் கைவிட மாட்டார். இந்த வேளையில அது வெளியே தெரியாம இருக்கலாம். அவன் இருதயமானது உண்மையா கர்த்தரை தேடிட்டு எத்தனையோ பேருக்கு இருக்கலாம். இந்த விஷயம் யாராவது அந்த வெளியே தெரியாது, ஆனா உண்மையா கர்த்தருக்குள்ள இருக்கலாம். அது கர்த்தருக்கே தெரியும். எப்படி தேடணும்? உண்மையா தேடினீங்கன்னா நீங்க கைவிடப்படுவதில்லை, உங்க காரியமும் கைவிடப்படுவதில்லை. நீ எந்த காரியத்தை அழுதுட்டு இருக்கீங்களோ கர்த்தர் ஜெயம் தருவார். உங்களுடைய ஜெயம் வந்து அநேக ஜனங்கள் உங்களுடைய சாட்சியின் நிமித்தம் இன்னும் கர்த்தரை நம்புவாங்க. வேதம் சொல்லுது, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். இதெல்லாம் சாட்சி வரும்போது, ஓ, அப்ப இவங்களுக்கெல்லாம் கர்த்தர் கிருபை செய்தார், எங்களையும் செய்வார் நம்புவாங்க. இந்த வேளையில உங்களை எல்லாவற்றையும் சாட்சியாக மாற்றுவார். அதுக்கு நம்ம அர்ப்பணிப்போம். ஏதாவது தேவ கிரியை, தேவ நம்மளை பயன்படுத்த கிரியை செய்வதற்கு நம்ம ஏதாவது பாவங்கள், தேவஸ்தல இல்லாத போதும், பெருமை, பொய், பூச்சான், வேஸ்தனம், பொய், ஏதாவது பாவங்கள் இருக்கும். ஒரு விஷயம் மன்னிப்பு மன்னிப்பு கேட்டு பூர்ணமாக பார்த்து வெளியே வருவோம். கண்டிப்பாக உங்க கை காரியம் கைவிடப்படாது. அவர் ஜெயத்தை தருவார். விசேஷமாக அந்த ஜெயத்தின் நிமித்தம் அநேக ஜனங்கள் தேவனிடத்தில் நம்பிக்கை வைக்கிறதுக்கு அந்த ஜெயம் பயன்படுத்த தேவன் கிருபை செய்வார். ஆக அர்ப்பணிப்போம். ஒரு சாட்சியம் மாற்றமாக பரலோகத்துக்கு ஆயத்தமாக, பரலோகம் எந்த எப்போ தேவனோட வருகை இருந்தாலும் பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவாராக. அநேக ஜனங்களை கூட்டுவதாக பயன்படுத்துவாராக. அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.